அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் புதிதாக திணிக்கப்பட்டது அனைத்தும் பிதாத், பிதாத் அனைத்தும் வழிகேடு, வழிகேடு அனைத்தும் நரக நெருப்பில் கொண்டு போய் சேர்க்கும் என்று உங்களையும் என்னையும் எச்சரித்தவனாக, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்திலே எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு மறைவான ஞானம் அல்லாஹ்வுக்கே என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற, அதை பின்பற்றி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு முஸ்லீமும் நம்ப வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமாக இந்த மறைவான ஞானம் என்பது அல்லாஹுக்கு மட்டுமே இருக்கிறது என்பதை ஒவ்வொரு இஸ்லாமியனும் ஒவ்வொரு முஸ்லீமும் நம்ப வேண்டிய ஒரு விஷயம்.
அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே அல்லாஹ்வை நம்புவதுதான் முதலிலே இருக்கக்கூடிய ஒரு காரியம். அதுல இறைவனுடைய பண்புகள்ல வரக்கூடியதுதான் மறைவான ஞானங்களை அறியக்கூடிய ஒரு விஷயம். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும், இந்த உலகத்திலே நடைபெறுகிற அனைத்து காரியங்களும், இந்த உலகத்திலே ஒரு சின்ன அணு நகர்ந்தா கூட இறைவனுக்கு தெரியாமல், இறைவனுக்கு அறியாமல் அது நடக்காது. அதே போல இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு கண்ணுக்கு முன்னாடி என்ன நடக்கிறதோ அதை மட்டும் அறிந்தவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். ஒருத்தர் முன்னாடி நடக்கிறாருன்னு சொன்னா அவர் முன்னாடி நடந்து கொண்டே இருக்கிறார். ஒருத்தர் அங்க உட்கார்ந்து இருக்கிறாரு சொன்னா அங்க உட்கார்ந்து இருக்கிறார். ஒருத்தர் பைக்ல போயிட்டு இருக்கிறாரு சொன்னா அவர் பைக்ல போயிட்டு இருக்கிறார். கண்ணுக்கு முன்னாடி என்ன நடக்கிறதோ அதை மட்டும்தான் மனிதனால் அறிய முடியும். கண்ணுக்கு தெரியாததோ, இல்லை இதுக்கப்புறம் நடக்க போறதோ, இல்ல நாளைக்கு நடக்கக்கூடியதோ மனிதனால் அறியவே முடியாது. அந்த ஞானம் என்பது இறைவனுக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பு, இறைவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பண்பு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்ல காட்டுகிறார். இருபத்தி ஏழாவது அத்தியாயத்திலே ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மறைவான ஞானத்தை பற்றி சொல்லும் பொழுது, வானங்களிலும் பூமியிலும் மறைவானதை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள். தாங்கள் எப்போது உயிர்ப்பிக்கப்படுவோம் என்பதையும் அவர்கள் அறிய மாட்டார்கள் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில மக்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்களிடத்திலே சொல்ல சொல்லுகிறார்கள், இந்த வானங்களையும் பூமியிலும் மறைவானவற்றை மறைவானவற்றை அல்லாஹ்வை தவிர யாராலும் அறிய முடியாது. இந்த உலகத்திலே ஒரு மறைவான இடத்துல ஒரு மறைவான விஷயம் நடக்கிறது, இல்ல நாளைக்கு ஒரு விஷயம் நடக்க போகிறது, எல்லா விஷயங்களையும் அறியக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்ல காட்டுகிறார், இந்த உலகத்திலே நபிமார்களாக படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் அனைவரும் இறைவனுடைய பண்பு அவர்களுக்கு கிடையாது. மறைவான ஞானத்தை அவர்களால் அறிய முடியாது. யாரு? நபிமார்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மறைவான ஞானத்தை அறிய முடியாது. அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். என்ன சொல்லி காட்டுகிறான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த மறைவான ஞானம் இருக்குல்ல, அந்த ஞானம் என்கிட்ட கிடையாது. இறைவன் என்ன இடத்துல என்ன சொல்லுகிறானோ, இறைவன் ஏதாச்சும் ஒரு வழியை என்ன இடத்துல சொல்லுகிறான், அதை உங்களிடத்துல சொல்ல சொல்லுகிறான், அதை தவிர அவர் என்ன எந்த விஷயமும் எனக்கு தெரியாது இந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார். அப்படி இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மறைவான விஷயங்களையும் இறைவனை தவிர யாராலும் அறிய முடியாது. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மறைவானவற்றின் திறவுகோள்கள் ஐந்தாகும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், மறைவான மறைவானவற்றின் திறவுகோள்கள் இருக்கிறதுல அது ஐந்தாகும், அவற்றை இறைவனை தவிர வேற யாரும் அறிய மாட்டார்கள். அதை சொல்லிட்டு சொல்றாங்க, நாளை என்ன நடக்க போகுதுன்னு யாராலும் சொல்ல முடியாது. ஒரு கர்ப்பிணி பெண் இருக்கிறார், கருவுற்று இருக்கிறார், அவருடைய கருவறையில என்ன இருக்கிறது என்று நாம் யாராலும் கணிக்க முடியாது, நாம் யாரும் அறிய முடியாது. அதே போல இன்றைக்கு வாழ்ந்திருக்கக்கூடிய ஒரு மனிதர் நாளைக்கு எவ்வளவு சம்பாதிக்க போறாரு அப்படிங்கிறத நம்மளால அறிய முடியாது. இப்போ உயிரோடு இருப்பார், நாளைக்கு உயிரோடு இருப்பாரா என்று சொல்ல முடியாது. நாளைக்கு மழை வருமா என்று சொல்ல முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ்வுடைய மறைவான ஞானத்தை பற்றி மக்களுக்கு சொல்லுகிறார். இது எல்லாத்தையும் அறிந்தவன் யார்? நாளைக்கு மழை வரும்னு சொன்னா யாருக்கு தெரியும்? நியூஸ்ல போறான், நியூஸ்ல போறானப்பா, அப்புறம் அவருக்கு தெரிஞ்சிருக்குதானே, அந்த ஞானம் அவருக்கு இருக்குதானே அப்படின்னு நினைக்கலாம். நாளைக்கு மழை பெய்யுன்னு சொல்லுவாரு, ஆனா அன்னைக்குன்னு பார்த்துதான் வெயில் சுள்ளுன்னு அடிக்கும். நாளைக்கு வெயில் அடிக்காது, மிதமான மழை பெய்யும் அப்படிம்பாரு, அன்னைக்குதான் அடிச்சுக்கிட்டு ஊத்து மழை. சோ ஒவ்வொரு விஷயங்களும் இறைவன் நாடினால் மட்டும்தான் நடக்கும். நாளைக்கு என்ன நடக்க போகிறது என்று இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். நாளைக்கு நாம் உயிரோடு இருப்போமா, உயிரோடு நம்ம உசுரோடு இருப்போமா அப்படிங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும்.
நாளைக்கு நம்முடைய வியாபாரத்துல இவ்வளவு லாபம் வரப்போகிறது, இவ்வளவு நம்ம சம்பாதிக்க போகிறோம் என்பதை நம்மால் அறிய முடியாது. அது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒருவர் நமக்கு கல்யாணத்தை கூப்பிடுறாரு, நம்ம நெருங்கிய சொந்தம், இத்தனை தேதி கல்யாணம் வச்சிருக்காப்பா வந்துடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கண்டிப்பா வந்துடுறேன், நம்ம வீட்டு கல்யாணம் ஆச்சா வராம எப்படி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா அன்னைக்குன்னு பார்த்து ஏதாச்சும் உடம்பு சரியில்லாம போய் அன்னைக்குன்னு பார்த்து அந்த நிகழ்ச்சியில அந்த திருமணத்துல நாம் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த நிலைமையை நம்மால் முன்னாடியே கணிக்க முடிகிறதா? இதுதான் மறைவான ஞானம். நாளைக்கு என்ன நடக்கிறது நம்மளால் சொல்ல முடியாது. அடுத்த நொடி என்ன நடக்கிறது நம்மளால் எதுவும் சொல்ல முடியாது. அடுத்த வினாடி என்ன நடக்கிறது நம்மளால் எதுவும் கணிக்க முடியாது. எல்லாத்தையும் அறிந்தவன், எல்லா ஞானமும் உள்ள உடையவன், எல்லா மறைவான விஷயங்களையும் உடைய ஒரே ஒரு ஒருத்தன் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஆனால் இன்றைக்கு நாம் அப்படியா நம்பிக்கொண்டு இருக்கிறோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னா, ஏதாச்சும் ஒரு குடும்பத்துல ஒரு பிரச்சனை, இல்ல வாழ்க்கையில ஏதோ பிரச்சனை, வியாபாரத்தில் ஏதோ பிரச்சனை, உடனே யாரிடத்திலே போகிறோம்? யாரிடத்திலே போகிறோம்? அந்த ஊர்ல ஒரு ஆலிம் சாட்டு இருந்தா, ஆலிம் சார் இப்படி ஆயிடுச்சு ஏதாச்சும் பண்ணுங்க, ஓதி பாருங்க. ஒரு காலத்துல எல்லாம் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒருவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டா உடனே வந்து மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க, டாக்டருக்கு போய் காமிக்க மாட்டாங்க, ஆலிம் சாட்ட போவாங்க. இங்கேருந்து ஆலிம் சார் இது மாதிரி உடம்பு சரியில்லை ஓதி பாருங்க. அவருக்கு எப்படி தெரியும்? ஒரு மனுஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அந்த மனிதனை பற்றி படி படித்த ஒரு டாக்டர்னால்தான் அவருக்கு என்னன்னு சொல்ல முடியும், என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியும். ஆனா அவர்கிட்ட போயிட்டு அனுப்பிச்சா என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல பாருங்க, வியாபாரத்துல வந்து நஷ்டமா போயிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல, ஓதி பார்த்து சொல்லுங்க. அவர் சொல்லுவாரு, ஓ இது மாதிரிலாம் இருக்கு, இந்த இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, இந்த அவுளியாட்ட போங்க, அந்த இந்த ஊர்ல அந்த தர்கா இருக்கும், அந்த இடத்துல போய் அவர்கிட்ட போய் இந்த காணிக்கையை செலுத்துங்க. இது போன்ற காரியங்களை அவர் பரிகாரமாக சொல்லுவார். இதெல்லாம் சரியாயிரும், சரியாயிரும் சொல்றதுக்கு அவருக்கு எப்படி தெரியும்?
சரியாயிரும் சொல்றாப்புல, அந்த சரியாகிறது அப்படிங்கிறத அவர்னால் எப்படி சொல்ல முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லா ஞானமும் மறைவான ஞானமும் நாளைக்கு என்ன நடக்க போகுது, அந்த அடுத்த நொடி என்ன நடக்க போகிறது, எல்லாத்தையும் அறிந்தவன் இறைவன் மட்டும்தான். ஆனால் இந்த விஷயம் செய்யுங்க, வியாபாரம் பிச்சுக்கும், இது போன்ற விஷயங்களை எல்லாம் இன்றைக்கு நம்பிக்கொண்டு இருக்கிறோமா இல்லையா? ஒரு கல்யாணம் ஆகல, வயசு ஒரு ஒரு பையனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா, ஒரு கல்யாணம் ஆகல, வயசு போய்கிட்டே இருக்கு, வீட்டுல என்ன பண்ணுவாங்க உமா அத்தாலாம், ஏன் ஜோசியர்கிட்ட போறது போறது என் பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, வயசு போட்டு ஏறிக்கிட்டே போகுது, என்னன்னு பார்த்து சொல்லுங்க. அவருக்கு எப்படி தெரியும்? அவரே பல விஷய கஷ்டத்துல இருப்பார். அவரை கஷ்ட கஷ்டத்தை போக்குறதுக்கு தான் அந்த வேலையை அவரை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ நாளைக்கு என்ன நடக்கும்னு அவருக்கே தெரியாது, நாளைக்கு உசுரோட அவர் இருப்பாருன்னு அவருக்கே தெரியாது. அவரிடத்துல இன்றைக்கு நாளைக்கு என்ன நடக்கும், என்ன பண்ணணும், அவரிடத்துல ஜோசியம் போய் பாக்குறது பாக்குறோமா இல்லையா? இன்றைக்கு எத்தனை பேர் இறைவனுக்கு இருக்கக்கூடிய பண்புகளை நான் மனிதர்களாக இருக்கக்கூடிய இடத்துல இன்றைக்கு அவரிடத்துல அவங்க அவங்க அந்த இடத்துல போனோம்னு சொன்னா நம்முடைய பிரச்சனைகள் தீர்ந்து விடும், நம்முடைய நோய் நொடிகள் தீர்ந்து விடும், இதுக்கு என்ன தீர்வுன்னு அவர் சொல்லிடுவாரு, இது அவர் சொல்றதை செஞ்சிட்டோம்னா எல்லாம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கைகளை நாம் மனதில வைத்துக் கொண்டு அந்த இடத்துல செய்து கொண்டிருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய பாவம்! இறைவனுக்கு இருக்கக்கூடிய பண்பு அது. அது சாதாரணமாக மனிதனுக்கு இருக்கிறது என்னும் நண்பது நம்புவது அல்லாஹ்வுக்கு இனி இணை கற்பிக்கிற ஒரு காரியம். காரியமா இல்லையா? இறைவனுடைய பண்புகளும் ஆற்றல்களும் இன்னொருவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நம்புறது இணை வைப்பா இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக சொல்லிவிட்டார். நபிமார்களுக்கு கூட இந்த மறைவான ஞானம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் தன்னுடைய திருமறையிலே, நபியே எல்லாரும் மறுமை நாள் எப்போ வரும் எப்போ வரும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்க இடத்துல சொல்லுங்க, அது எல்லாம் அறிந்தவன் அல்லாஹ் மட்டும்தான். அது எப்போ வரும்னு யாராலும் சொல்ல முடியாது.
ஆனா அது விரைவாக வந்துவிடும். அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இதெல்லாம் பத்தி உங்களுக்கு தெரியும் என்று. ஆனால் அவரிடத்துல சொல்லுங்க, மறைவான ஞானம் என்பது இறைவனிடத்துல மட்டும்தான் இருக்கிறது என்று அவரிடத்துல சொல்லுங்க. இறைவன் மக்களிடத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்ல சொல்லுகிறான். இப்படி மறைவான ஞானம் என்பது இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது, மற்றவர்களுக்கு இருப்பதாக நம்புவது இறைவனுக்கு இணையாக அவர்களை கொண்டு வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற காரியம். இப்ப நம்ம என்ன செய்யணும்? ஒரு விஷயம் நடக்கிறது என்று சொன்னால் ரொம்ப தாங்க முடியலப்பா, என்ன என்ன சரி, என்ன உடம்புன்னு தெரியல, ரொம்ப உடம்பு சரியில்லை, என்ன நோயின்னு கண்டுபிடிக்க முடியல, என்ன ஆச்சுன்னு தெரியல, வியாபாரம் நன்றாக போய் போய் கொண்டிருந்தது, நல்ல லாபம் வந்துகிட்டு இருந்த லாபம் இருந்துச்சு, நல்ல வருமானம் வந்து கொண்டிருந்தது, என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு பிறரை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான். அல்லாஹ் சொல்ற அல்லாஹ் இறைவன் சொல்வதை நாம் புரிந்து கொண்டிருந்தால் இது போன்ற விஷயங்களை நாம் தவிர்த்திருந்திருப்போம். என்ன ஒரு காரணம்? இறைவன் சொன்னதை நாம் செவியேற்காத, இறைவன் சொன்னதை நாம் படிக்காததான் காரணம். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? இந்த உலகம் என்பது உனக்கு ஒரு சோதனை தான். இந்த உலகத்தில் உன்னை சோதிப்பேன், இந்த உலகத்தில உன்னை உன்னுடைய வியாபாரத்தை உச்சகட்டத்துக்கு கொண்டு போவேன், அடுத்த நாள் எல்லாத்தையும் போட்டு அடிச்சிருவேன். இப்படிதான் இறைவன் சோதிப்பான். இறைவன் சொல்லுகிறானே, உங்களுடைய பொருள் செல்வங்களும் உங்களுடைய மக்கள் செல்வங்களும் பொருட்செல்வங்களும் உங்களுக்கு சோதனைக்காக அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்திலே சோதனை இருக்கதான் செய்யும். நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், நாளை மறுமையிலே சொர்க்கத்துக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த சோதனையெல்லாம் கடந்துதான் ஆக வேண்டும். இறைவன் சொல்லுகிறான், பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், பொறுமையாளர்களுடன் அல்லாஹ் இருக்கிறான். இதை நாம் புரிந்து கொண்டாலே போதும். இது போன்ற இணைவைப்பான காரியங்களை நாம் செய்வதை தவிர்த்து கொள்ள முடியும். அந்த சைடு தலை வச்சு கூட படுக்க மாட்டோம். என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு நம்முடைய இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களிடத்தில் தான் பிரச்சனை. மார்க்கம் ஒண்ணு சொல்லுகிறது, இவர் ஒண்ணு சொல்லுவார். இது போன்ற காரியங்களாலதான் பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமிய மக்களிடத்திலே பல்வேறு விஷயங்களை மாற்றமாக செய்து கொண்டிருக்கிறோம்.
அதனால் நாம் ஒரே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல்கள் இறைவனுக்கு மட்டும்தான். இறைவனுடைய பண்புகள் இறைவனுக்கு மட்டும்தான். இறைவனுக்கு இருக்கக்கூடிய ஞானம், இறைவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய இந்த மறைவான ஞானம் என்பது இறைவனுக்கு மட்டும்தான் இருக்கும். இந்த உலகத்தில் எவருக்கும் கிடையாது. இறைவன் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டான். அவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நபிக்கு கிடையாது என்று சொன்னால் நம்மளாம் ஏமாத்துறோம். நம்ம சாதாரண மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம். இவர் இடத்துல போனோம்னா இந்த பிரச்சனை சரியாயிரும். அது மட்டுமா, இறந்தவர்களிடத்திலும் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் நாம் திருத்திக் கொண்டால் மட்டும்தான் நாளை மறுமையிலே இறைவனுடைய திருப்தியையும் பெற முடியும், நாளை மறுமையிலே நாம் வெற்றியும் அடைய முடியும், நாளை மறுமையிலே நாம் சொர்க்கமும் செல்ல முடியும் என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாளை நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இறைவன் என்ன சொன்னானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே எதெல்லாம் கடைபிடித்தார்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எதையெல்லாம் போதனை செய்தார்களோ அதை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும். மற்றதை பின்பற்றினால் நாம் வழிகேட்டில தான் போக முடியும். வழிகேட்டில போய் விடுவோம். அந்த வழிகேட்டில போய்விட்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே நாம் நரகத்திற்கு தான் செல்லுவோம். அதனால இறைவன் என்ன சொல்கிறானோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன சொல்லி தந்தார்களோ அதை மட்டும் பின்பற்றி வாழக்கூடிய மக்களாக, நாளை மறுமையிலே வெற்றிக்கு வெற்றி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அது புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.